உலகமெங்கும் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் அவர்களுக்கு கிடைத்த மாபெரும் பாக்கியத்தை எந்த ஊர்களிலும், பாலஸ்தீன் நாட்டில் மிக சிரமப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலும் கூட ரபியுல் அவ்வல் மாதத்திலே அங்கிருக்கக்கூடிய சிறுவர்கள் பெரியவர்கள் உடைந்த கட்டிடத்திற்கு நடுவிலே மௌலிது ஷெரீஃபுகளையும் புகழ் மாலைகளையும் பாடுவதை நாம் சமூக வலைதளங்களில் பார்த்திருக்கிறோம். எவ்வாறு ஒரு ஈமான்தாரிக்கு மாபெரும் பாக்கியமாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹு தஆலா தந்ததற்கு நன்றி செலுத்தாமல் எவ்வாறு இருக்க முடியும்? நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா பள்ளிவாசலிலே ஒரு முறை கடந்து வரும் பொழுது அங்கிருக்கக்கூடிய சஹாபா பெருமக்கள் கூட்டமாக அமர்ந்து ஸலவாத்துகளையும் ஹம்துகளையும் செய்து கொண்டிருக்கிறார்கள், திக்ருகள் திக்ருகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அவையிற்கு வருகை தந்து, நீங்கள் எதற்காக இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள் என்று அந்த சஹாபாக்களை பார்த்து கேட்ட பொழுது சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எங்களை அல்லாஹு ஈமான்தாரியாக ஆக்கியதற்காகவும் தாங்களை எங்களுக்கு அல்லாஹு தஆலா மாபெரும் அன்பளிப்பாக தந்ததற்காகவும் நன்றி செலுத்தும் விதமாக நாங்கள் இங்கே அமர்ந்து திக்ரு செய்து கொண்டிருக்கிறோம் என்று அந்த சஹாபாக்கள் கூறியிருந்தார்கள் என்று சொல்லும் பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், உங்களுடைய அமர்விற்கு பின்னால் வேற எந்த காரணமும் இல்லையா? சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை யா ரசூலல்லாஹ், இந்த காரணத்தை தவிர எங்களுக்கு வேறொரு காரணம் வேறொரு காரணமும் இல்லை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சஹாபா பெருமக்களே, உங்கள் மீது தவறான எண்ணம் உள்ளது காரணமாக நான் இதை கேட்கவில்லை, மாறாக அல்லாஹு தன்னுடைய மலக்குமார்களிடத்தில் உங்களை பற்றி பெருமை கூறியிருக்கிறார். என்னுடைய அடியார்களை பாருங்கள், அவர்கள் திக்ரு செய்து கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் ஈமான்தாரியாக மாறியதற்காகவும் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாக்கியமாக கிடைத்ததற்காகவும் நன்றி செலுத்தும் விதமாக அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பெருமையாக மலக்குமார்களிடத்திலே அல்லாஹு தஆலா கூறுகிறான் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அல்லாஹுடைய நல்லடியார்களே, மாபெரும் பேச்சாளர்கள் நம்மை பேசுவதற்காக, நாம் அதை காதோர்ப்பதற்காக கேட்டு ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே விரிவான ஒரு பேச்சிற்கு இங்கே இடமில்லை என்று தெரியும். அல்லாஹு தஆலா நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கு தந்தான் என்பது மாபெரும் பாக்கியம். லகத் மன்னல்லாஹு அலல் முஃமினீன இது பஅஸ இது பஅஸ ஃபீஹிம் ரசூலா. முஃமின்களுக்கு ஒரு ரசூலை அனுப்பியதின் மூலமாக அல்லாஹு மாபெரும் பாக்கியத்தை முஃமின்களுக்கு தந்திருக்கிறார் என்று அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே அல்லாஹு தஆலா வெளிப்படுத்துகிறார். ஒரு தகப்பனார், ஒரு தாயார் ஒரு பிள்ளையிடத்தில் எவ்வாறு அன்பு காட்ட முடியுமோ, அதனுடைய அதற்கு எத்தனை எல்லைகள் இருக்கிறதோ அந்த எல்லைகளையெல்லாம் கடந்து நம்மால் கற்பனை செய்து கூட பார்க்காத அளவிற்கு நம்மீது அன்பும் பாசமும் கொண்ட ஒரே ஒரு தலைவர் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். உலகத்தில் பல தலைவர்கள் கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் இவ்வாறு தன்னுடைய சமூகத்தை நேசித்த, தன்னுடைய சமூகம் சமூகம் உம்மத் உம்மத் என்று எந்த நொடியிலும் எந்த பாக்கியம் கிடைக்கும் போதும் என்னுடைய உம்மத்திற்கு இது கிடைக்குமா என்று ஆவலோடு எதிர்பார்த்திருந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களுடைய வாழ்க்கையை நாம் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் நமக்கு தாராளமான தலைவர்கள் கடந்து சென்றிருக்கலாம். ஆனால் நுணுக்கமான விஷயங்கள் கூட வாழ்க்கையின் ஒவ்வொரு துறைகளும் ஒவ்வொரு நொடிகளும் ஒப்பி எடுத்த ஒரே ஒரு தலைவர் உலகத்திற்கு இருக்கிறார் என்று சொன்னால் அது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். நம்முடைய முன்னோர்களான உலமா பெருமக்கள் சலஃபு சாலிஹிகள் சொல்வார்கள், உலகத்தில் எத்தனை நற்குணங்கள் இருக்கிறதோ எல்லா நற்குணங்களையும் சேர்த்து ஒரு மனிதனை உருவாக்கப்பட்டால் அதுதான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வ இன்னக லஅலா ஹுலுகின் அதீம். யா ரசூலல்லாஹ், நபிகள் நாயகமே, தாங்கள் உன்னதமான குணத்திற்கு மேலே இருக்கிறீர்கள். எத்தனை உன்னதமான குணங்கள் இருக்கிறதோ, நற்குணங்கள் இருக்கிறதோ, எல்லா நற்குணங்களுக்கும் மேலே இருப்பவர்கள் நமது உயிரிலும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்கள் நமக்கு எதை விட்டு வைக்கவில்லை. மறுமை வாழ்க்கை சம்பந்தமான ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கான வழிமுறைகளை எடுத்துச் சொன்னார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு முறை ஸஹாபா தோழர்களை பார்த்து, நானும் என்னுடைய உம்மத்திற்கும் ஒரு உவ உவமை சொல்வதாக இருந்தால், ஒரு நபர் அவர் ஒரு தீயை மூட்டுகிறார். ஒரு தீயை விறகெல்லாம் வைத்து தீயை மூட்டுகிறார். அந்த தீயை மூட்டிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே அந்த தீயிலே, அந்த நெருப்பிலே நிறைய பூச்சிகள் எல்லாம் வந்து விழுந்து கொண்டிருக்கிறது. அந்த பூச்சிகள் அந்த நெருப்பிலே வீழாமல் இருப்பதற்காக அந்த நபர் என்ன செய்வார்? அதை தடுத்து கொண்டே இருப்பார். ஆனாலும் அதையும் மீறி அந்த பூச்சிகள் அந்த நெருப்பிற்கு விழுந்து கொண்டே இருக்கின்றன. இதுபோல என்னுடைய உம்மத்தை, என்னுடைய சமூகத்தை நான் நரக நெருப்பிலிருந்து ஒவ்வொரு செயலையும், நீ இதை செய்யாதே, அதை செய்யாதே, இதை செய்ய வேண்டும், குடும்ப உறவுகளை பேணி வாழ வேண்டும், உன்னுடைய சகோதரரை நீ கண்ணியப்படுத்த வேண்டும், உன்னுடைய தாயாரை தந்தையை கண்ணியப்படுத்த வேண்டும், மனிதர்களை கண்ணியப்படுத்த வேண்டும், எந்த உயிரினத்திலும் நீங்கள் கருணையாக நடந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு சுவனத்திற்கு செல்ல வேண்டிய எந்தெந்த விஷயங்கள் இருக்கிறதோ அத்தனையும் நமக்கு கற்றுத்தந்தவர்கள் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நரகத்திலிருந்து பாதுகாக்கப்படுவதற்கான எந்தெந்த விஷயங்கள் இருக்கிறதோ அத்தனையும் நமக்கு கற்றுத்தந்தார்கள். அதற்கும் மேலாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நான் உங்களுக்கு ஒரு தகப்பனை போல. ஒரு தகப்பனார் என்ன செய்வார்? தன்னுடைய பிள்ளைகளுக்கு தொழுகை, நோன்பு, ஜக்காத்து போன்ற மார்க்க விஷயங்களை மட்டும் சொல்லிக் கொடுப்பதில்லை. நீ ஒரு நடந்து போகும்போது பார்த்து போப்பா, வண்டியில போறோம் நீ கவனமா செல்லு போப்பா, போகும்போது முன்னாடி யாரெல்லாம் வர்றாங்கன்னு பார்த்து போ, போன்ல நோண்டி போகாத நடந்து போகும்போது. இவ்வாறு ஒவ்வொரு நொடிகளும் நமக்கு வழிகாட்டுதலை தகப்பனார்கள் நமக்கு, நம்முடைய தந்தை நம்முடைய தாயார் நமக்கு வலியுறுத்துவதைப் போல, அதற்கும் மேலாக நமது உயிரிலும் மேலான நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய ஒவ்வொரு விஷயத்திலும் நமக்கு வழிகாட்டுதலை தந்தார்கள். நீங்கள் படுக்கச் செல்லும் பொழுது உங்களுடைய விரிப்புகளை உதறிப்படுங்கள். நீங்கள் தண்ணீரை குடிக்கும் பொழுது நின்று குடிக்காதீர்கள், அமர்ந்து குடிங்கள். ஒரேடியாக ஒரே மூச்சில் குடிக்காதீர்கள், விட்டு விட்டு குடிங்கள். இவ்வாறு நம்முடைய வாழ்க்கையில் நாம் எந்தெந்த விஷயங்கள் சாப்பிடும் பொழுது நீங்கள் சூடோடு சாப்பிடாதீர்கள், சிறிது சூடு போன பிறகு சாப்பிடுங்கள். இவ்வாறு நமக்கு ஒவ்வொரு துறைகளிலும் வழிகாட்டுதலை தந்த நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நீங்கள் வெயில் படும் பொழுது உங்களுடைய உடலில் ஒரு பகுதி வெயிலிலும் இன்னொரு பகுதி நிழலிலுமாக இருக்குமானால் நீங்கள் அங்கிருந்து மாறி மற்றொரு இடத்திற்கு உட்காருங்கள். அங்கே அமர்ந்து உங்களுடைய உடலுக்கு ஆரோக்கியத்திற்கு வீணாக வேண்டாம், தீங்களிக்க வேண்டாம். இவ்வாறு நம்முடைய உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை கொண்டு, நம்முடைய குடும்ப வாழ்க்கையில் அக்கறை கொண்டு, நம்முடைய ஒவ்வொரு துறையிலும் பொருளாதாரத்திலும் அக்கறை கொண்டு நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொருளாதாரத்திலும் நிறைய வழிகாட்டுதலை நமக்கு எடுத்து தந்தார்கள். அந்த வழிகாட்டுதலை பேணி வாழ்க்கையில் கொண்டு வந்ததின் காரணமாக சையதுனா உமர் இப்னுல் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்னவர்களுடைய காலத்திலே ஜக்காத்து கொடுப்பதற்கு மக்களை தேடி பார்த்தார்கள். ஆனால் அந்த ஊரிலே ஜக்காத்து வாங்குவதற்கு ஒரு நபரை பார்க்க முடியவில்லை. ஏனென்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய அந்த வழிகாட்டுதலை கடைபிடித்த பொழுது அந்த ஊரிலே அந்த மண்ணிலே ஜக்காத்து வாங்குவதற்கு தகுதியானவர் இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கினார்கள். இவ்வாறு ஒவ்வொரு துறையிலும் நமக்கான எடுத்துக்காட்டுகளை வழிகாட்டுதலை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து வழிகாட்டி தந்தார்கள். லகத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரீஸுன் அலைக்கும் பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம். அல்லாஹ் தஆலா தன்னுடைய அருள்மறையிலே குறிப்பிடும் பொழுது சொல்வான், அல்லாஹு தஆலா உங்களுக்கு உங்களில் இருந்தே ஒரு ரசூலை தந்திருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய இந்த மஜ்லிஸிற்கு சிறப்பு விருந்தினர்களாக துவக்க உரை நடத்தக்கூடிய, இனாகுரேஷன் நடத்தக்கூடிய doctor A K Haja Naseemuddin sir அவர்கள், general secretary and correspondent Jamal Jamal Mohammed கல்லூரி. அதே போல் doctor Jamal Mohammed, treasurer Jamal Mohammed கல்லூரி, principal doctor D I George Amalarathinam sir அவர்கள், அவர்களையெல்லாம் கண்ணியத்தோடு அன்போடு அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய சிறிய அழைப்பிற்கு கரீப் நவாஸ் மதரசாவினுடைய நிர்வாகிகள் அவர்கள் நடத்திய சிறிய ஒரு அழைப்பை மதி மதித்து அன்போடு எங்களுடைய இந்த அவையிற்கு வருகை தந்த ஜமால் முகமது கல்லூரினுடைய general secretary and correspondent doctor A K Haja Naseemuddin sir அவர்கள், அதே போல் ட்ரெஷரர் ஜமால் முகமது சார் அவர்கள், principal doctor D I George Amalarathinam sir அவர்கள் அனைவரையும் இந்த புனிதமான விழாவிற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இன்ஷா அல்லாஹ் நான் என்னுடைய உரையிலிருந்து சிறு விரைவாக நான் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். அல்லாஹு தஆலா தனது அருள்முறையிலே குறிப்பிடும் பொழுது, உங்களுக்கு ஒரு ரசூலை, உங்களிலிருந்தே ஒரு ரசூலை உங்களுக்கு அனுப்பியிருக்கிறான். அசீசுன் அலைஹி மா அனித்தும், அன்னவர்களுக்கு நீங்கள் கஷ்டப்படுவது தாங்க இயலாது, நீங்கள் சிரமப்படுவது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தாங்க இயலாது. நான் நிறைய உதாரணங்களை இப்பொழுது சொன்னேன். படுக்க செல்லும் பொழுது உங்களுடைய விரிப்புகளை உதறிப்படுங்கள். ஒரு மார்க்க விஷயமாக அது ஒரு சுன்னத்தான பேணுதல் நடத்த வேண்டிய விஷயம். அப்படி இருந்தாலும் சிறு சிறிய விஷயங்களிலும் கூட ஆரோக்கியம் தீங்கு இல்லாமல் வாழக்கூடிய ஒவ்வொரு அசைவுகளையும் நமக்கு வழிகாட்டி தந்தார்கள். நமக்கு எந்த தீங்கும் ஏற்படக்கூடாது, நமக்கு எந்த கஷ்டமும் ஏற்படக்கூடாது. அசீசுன் அலைஹி மா அனித்தும், உம்மத்திற்கு சிரமம் வருவது நாயகத்திற்கு தாங்க இயலாது. அல்லாஹு தஆலா அருள்மறையிலே குறிப்பிடுகிறான். ஹரீசுன் அலைக்கும், உங்கள் மீது அதிக அளவு கடந்த அக்கறை கொண்டவர்களாக நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருப்பார்கள். பில் முஃமினீன ரஊஃபுர் ரஹீம், முஃமின்கள் மீது கிருபையாளராகவும் கருணை உள்ளம் கொண்டவர்களாகவும் அல்லாஹ்வுடைய ரசூல் இருப்பார்கள். இன்ஷா அல்லாஹ் நிறைய நம்முடைய கண்களையும் மனதுகளையும் குளிர்க்கக்கூடிய பேச்சாளர்கள் அல்ஹம்துலில்லாஹ் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நபி வழி தோன்றல் அஹ்லு பைத், அஹ்லு பைத்தினர்களை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பது அருள்மறையாம் திருக்குர்ஆன் நமக்கு காட்டித் தந்த கட்டளை. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்களுக்கு நான் ரெண்டு விஷயங்களை விட்டு செல்கிறேன். ஒன்று குர்ஆன், மற்றொன்று இத்ரதி, என்னுடைய அஹ்லு பைத். யார் இந்த ரெண்டு விஷயங்களை பற்றி பிடிக்கிறார்களோ அவர்கள் வெற்றி அடைவார்கள் என்று நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அல்ஹம்துலில்லாஹ் அஹ்லு பைத்தினர்களான சையத்மார்கள் அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய அவையருக்கு வருகை தந்திருக்கிறார்கள். அதுக்கும் அதிலும் குறிப்பாக நூறுக்கு மேல் வருஷங்கள் நடக்கக்கூடிய மதரசா காயல்பட்டணம் மஹதரத்துல் காதிரியா அரபிக் கல்லூரினுடைய முதல்வரும் ஆன சையத் அப்துல் ரஹ்மான் ஃபாதில் ஹசனி ஹசரத் அவர்கள் நமக்கு சிறப்பு சிறப்புரையாற்றுவார்கள். அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் உஸ்தாத் அவர்களுக்கு ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளை தந்து நமக்கு தலைமை தாங்கி அதில் அவர்களுடைய வழிகாட்டுதலை பேணி வாழக்கூடிய நசீபை அல்லாஹு தஆலா நமக்கு தந்தருள் புரிவானாக. நம்முடைய சிறப்பு விருந்தினர்களாக இங்கே வருகை தந்த நம்முடைய மதரசாவில் பெரும்பாலும் உஸ்தாதுமார்கள் கொண்டோட்டி புகாரியா அரபிக் கல்லூரினுடைய வாரிசுகள், இங்கே இருக்கக்கூடிய முதலிஸ்மார்கள், அதே போல ஹாப்பி ஹெல்ப்பினுடைய சொசைட்டியிலே நிறைய சேவைகளை செயலாற்றக்கூடிய அவர்கள் அதிக பெண் பெரும்பாலும் புகாரிகள். அல்ஹம்துலில்லாஹ் அவர்களுடைய எல்லாம் உஸ்தாத் பெருந்தகை மௌலானா மௌலவி அபு ஹனீஃப் அல் ஃபைதி உஸ்தாத் அவர்கள், ஷைഖுனா அபு ஹனீஃப் அல் ஃபைதி உஸ்தாத் அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். ஹஃபிஸஹுல்லாஹ் வரஆஹ். அல்லாஹு தஆலா அவர்களுக்கு ஆரோக்கியத்துடன் நீண்ட ஆயுளை கொடுப்பானாக. அதே போல நமக்கு வருகை தந்த நாசிரு சுன்னா அரபிக் கல்லூரியினுடைய பாடந்துறை மர்க்கஸ் அரபிக் கல்லூரியுடைய முதல்வர் எங்களுடைய உஸ்தாத் அவர்கள் தேவர் ஷோலை அப்துல் சலாம் ஹஸ்ரத் அவர்கள். உங்களுக்கு தெரியும், நீலகிரி மாவட்டம் பாடந்துறையில் நீண்ட வருடங்களாக ஏறத்தாழ ரெண்டாயிரம் ஏழை குடும்பத்தினர்களுக்கு அந்த மாவட்டத்திலும் சமீப மாவட்டங்களிலும், அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, அதே போல நீலகிரியுடைய பக்கத்து மாநிலம் கேரளாவினுடைய நிலம்பூர் பகுதிகள், அதே போல குண்டல்பேட் பகுதிகள், அங்கிருக்கக்கூடிய ஏழை மக்களை தேர்ந்தெடுத்து அங்கே இருக்கக்கூடிய ஏழைகளை கவ